பிக்பாஸ் சீசன் எயிட் நிகழ்ச்சியோட டைட்டில் வந்த நம்ம முத்துக்குமரன் அவர்கள் நிகழ்ச்சி கிட்டத்தட்ட நூத்தி ஆறு நாட்கள் ரொம்பவே சூப்பரான் நடந்து இப்ப முடிவுக்கு வந்திருக்கு மேலும் இந்த சீசன்ல டைட்டில் வின்ல நம்மள இருந்து போன முத்துக்குமரன் அவர்கள் வந்தது ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை உருவாகி தொடர்ந்து பல ரசிகர்கள் அவருக்கு வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு இருக்காங்க இதை தொடர்ந்து முத்துக்குமரன் அவர்கள் என்ன நிகழ்ச்சி மூலயமா வின் பண்ணி வந்த பணத்தை வச்சு தன்னோட அம்மாவோட நீண்ட வருஷ கனவான அவங்களுக்கு ரொம்பவே ரொம்பவே பிடிச்ச மாதிரி ஒரு கோல்ட் செயின் வாங்கி அது மட்டும் அவர் இருந்தே கஷ்டப்பட்டு வாழ்ந்ததுனால அவரு தான் சம்பாதிச்ச பணத்தை வச்சு தன்னோட அப்பா அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கனவு வீட கூடிய சீக்கிரமே கட்ட போறார இது மட்டும் இல்லாம யாருக்குமே தெரியாம தன் கிட்ட இருக்க பணத்தை வச்சு பல நல்ல விஷயம்